அனைத்திந்திய ஜனநாயக பாதுகாப்பு கழகத்தின் தேசிய தலைவராகிய பேராயர் காட்ஃப்ரே நோபல். எனக்கு வந்து ஞானதிரவியம், திமுக முன்னாள் MP ஞானதிரவியத்துக்கும் எனக்கும் தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டல அலுவலகத்தில் வச்சு பெரிய பிரச்சனை வந்தது. அவர் என்னை அடித்து கொலை செய்கிற விதமாக அவருடைய கூலிப்படை வைத்து கடுமையான தாக்குதல் நடத்தினார். அந்த வழக்கு தொடர்ந்து அது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது திமுக கழகத்திலிருந்து. மற்றும் அந்த வழக்கு இழுத்து இழுத்து கொண்டு போயிட்டே இருந்தாங்க. நான் தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணி உயர்நீதிமன்றம் வரைக்கும் கடந்து சென்றோம். அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றார். உச்ச நீதிமன்றத்துக்கும் நான் ஃபாலோ பண்ணி இப்பொழுது என்ன நடந்திருக்குன்னா, செப்டம்பர் 9ஆம் தேதி எல்லாரும் கண்டிப்பாக ஆஜராக வேண்டும். 6 மாதத்துக்கும் அந்த வழக்கை விரைந்து முடிக்க வேண்டும். அந்த வழக்கு முடியும் வரைக்கும் எனக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், அதாவது PSO கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்ற நீதியரசர் மாண்புமிகு வேல்முருகன் ஐயா டிஜிபி அவர்களுக்கு உத்தரவு கொடுத்து டிஜிபியை வந்து திருநெல்வேலி எஸ்பிக்கும் திருநெல்வேலி கமிஷனருக்கும் உத்தரவு கொடுத்திருக்காங்க. இதுல கடந்த 2.5 மாசத்துக்கு முன்னாடி எனக்கு என்ன பண்ணிட்டாங்க, டெய்லி ராத்திரியும் பகலும் துப்பாக்கி ஏந்திய காவல் அதிகாரிகளை எனக்கு நியமித்தார்கள். நேற்றைய தினம் என்ன என்றே தெரியவில்லை, இரவு நேரத்தில் உங்களுக்கு கொடுக்க முடியாது என்று அவர்கள் எஸ்பியோ டிஎஸ்பியோ சொல்லவில்லை. இங்கு வந்த காவலர் என்ன சொல்ற, எங்களை வந்து இன்னையோட நைட்டுக்கு வேண்டாம், பகல்ல மாத்திரம் உங்களுக்கு பாதுகாப்பு தரோம் என்று சொல்லி. ஏற்கனவே எனக்கு கொலை மிரட்டல்கள் இருக்கிறது, பல காரியங்களை நான் தெரியப்படுத்தியிருக்கிறேன். கூலிப்படை எனக்கு நியமித்திருக்கிறார்கள். இதுல ஜான் என்று மூன்றடைப்பு ஜான், அவர் ஒரு பெரிய ரவுடி, அவர் என்னை வந்து கூலிப்படைக்காக என்னை MP ஏவி விட்டு என்னை அடித்தான். இப்ப அவருக்கு பார் கவுன்சில் அவருடைய ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து கடந்த வாரத்துல ஜட்ஜ்மெண்ட் அவருக்கு லைசன்ஸ், அதாவது வக்கீல் படிப்புக்குரிய அதிகாரத்தை அங்கீகாரத்தை ரத்து செய்திருக்கு. இப்ப அது உச்சநீதி, அதாவது டெல்லி பார் கவுன்சிலுக்கு அது ஃபார்வேர்டு பண்ணப்பட்டிருக்கு. அப்போ எல்லாரும் என் மீது கோபத்துல எரிச்சல் இருக்கும்போது இப்ப ராத்திரி நேரத்துல எதுக்காக? ராத்திரி தான் முக்கியம் பாதுகாப்பு. அது என்னுடைய பங்களா இருக்குது காட்டு பகுதியில, கிட்ட கடைசி இடம், பக்கத்துல வீடு எதுவுமே கிடையாது. 1% கூட எனக்கு பாதுகாப்பு கிடையாது. நான் உடனடியாக டிஜிபி அலுவலகத்துக்கு போன் செய்து அவங்க சொன்னாங்க, உடனடியாக நீங்க டிஐஜி, எஸ்பி, டிஎஸ்பி மற்றும் உங்க இன்ஸ்பெக்டருக்கு நீங்க உடனடியாக பதில் கொடுங்க என்று சொன்னாங்க. நேற்று தினம் எல்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்து இன்று வந்திருக்க காவல் சொல்கிறார், நான் 6 மணிக்கு நான் வீட்டுக்கு சென்று விடுவேன் என்று என்னை சொல்கிறார். அப்போ ஏற்கனவே காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் இதே போல அவருக்கு அச்சுறுத்தல் இருக்கும்போது என்னை இன்னாறு கொலை செய்ய தேடுகிறார்கள், ஆகவே எனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, எனக்கு பாதுகாப்பு தாருங்கள் என்று கடிதம் இதே எஸ்பி யாரு திருநெல்வேலி எஸ்பிக்கு இதே அவர் பேர் என்ன சிலம்பரசன் அவர்களுக்கு தான் கடிதம் கொடுத்துருக்கார். ஆனா அவர் என்ன சொல்றார், எனக்கு கடிதம் வரவில்லை என்று விட்டார். அவரை கொன்று ஒன்றுமில்லாமல் எரித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கி விட்டார்கள். இன்று வரைக்கும் ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர் செத்ததுக்கு தீர்வு இல்லை.
அப்ப எஸ்பி என்ன செய்யறாரு? அவர் போய் நடவடிக்கை எடுத்தாரா? ஒரு யாரோ ஒருத்தர் செத்தெல்லாம் கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஒரு காங்கிரஸ் தலைவர் செத்து போனது யாரு உண்மையான குற்றவாளி என்று இன்று வரை கண்டுபிடிக்கவில்லை. அதே போல திருநெல்வேலியில ஒரு காவல் அதிகாரி, ஓய்வு பெற்ற அதிகாரி, ஒரு கருணாநிதி அவர்களுக்கு பிஎஸ்ஓ இருந்தவர், அவரும் எனக்கு கொலை மிரட்டல் இருக்குன்னு சொல்லி கமிஷனர் ஆஃப் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க மகளோட போய் அன்றைக்கு அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவங்க கடமை. ஆனா கொடுக்க தவறினால் நடு ரோட்ல வெட்டி கொன்று விட்டார்கள். அன்றைக்கு அந்த பெண் மகள் சொல்கிறாள், நானும் என் அப்பா வந்து உங்ககிட்ட பெர்மிஷன் இது கேட்டோம், பந்தோஸ் கேட்டோம், நீ கொடுத்திருந்தா எங்க அப்பா உயிரோடு இருப்பாங்களே என்று அந்த பெண் கண்ணீரோடு கேட்டுச்சு. அப்போ இன்றைக்கு கொலை நகரமா இருக்கக்கூடிய இந்த திருநெல்வேலியில எவ்வளவோ கொலைகள் நடந்து கொண்டிருக்கு. இதை கண்டும் காணாமல் இருப்பது என்ன அர்த்தம்? ஏற்கனவே சிறுபான்மைக்கு பாதுகாப்பு என்று திமுக அரசு சொல்லிக் கொண்டிருக்கும் போது இவர் வந்து அதற்கு இழுக்க உண்டு பண்ணுகிறார். ஒருவேளை இந்த என்னுடைய சாவு வருவம் என்றால், இப்ப எதுக்கு நான் கொடுக்கிறேன் என்றால், இவரும் அதுக்கு எதிராளிகளோடு இசைந்து போகிறாரா? அதாவது அவர் திமுக செயற்குழு உறுப்பினர், எம்பிஆர் இருக்கிறார், எனக்கு MP சீட்டு போயிட்டு எம்எல்ஏ சீட்டு அவருக்கு கிடைக்கல. அந்த காட்டத்துல இவருக்கு அதுக்கு விட்டு கொடுக்கிறாரா? அதாவது நீங்க போட்டு தள்ளுங்க, நாங்க விலகிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுக்கிற மாதிரி இருக்கு. திருநெல்வேலி எஸ்பி எதற்காக என் மீது இப்படி வன்மம் கொண்டு என்னை கொலை செய்வதற்கு இவரு ஊன்றுகோலாய் துணையா இருக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. நிச்சயமா சொல்றேன், என்னுடைய பகுதியில் 1% எனக்கு பாதுகாக்க முடியாது. இதே போல இவர் ஏன் வன்மமா இருக்காருங்கிறது நான் சொல்றேன் பாருங்க. ஏற்கனவே இவர்கிட்ட நேரடியாக போய் எனக்கு பந்தோபஸ்து கேட்டேன், கொடுக்கவில்லை. இரண்டாவதாக நான் மதுரை உயர் நீதிமன்றத்தில் justice ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள்ட்ட போய் முறையிட்டேன். அவர்களும் உத்தரவு கொடுத்தார்கள். 4 வாரத்தில் இவருக்கு உடனடியாக கொடுக்க வேண்டும் உத்தரவு கொடுத்தார்கள். அதற்கும் இவர் கொடுக்கவில்லை. அடுத்தாற் போல நான் என்ன நேரு மினிஸ்டர்கிட்ட போறேன். அவர் நேரடியாக போன் செய்து அவருக்கு இவர் ஒரு கட்சி தலைவர், மத்திய அரசு சொல்லுகிறது பந்தோபஸ்து கேட்டால் கொடுக்க வேண்டும் என்று, ஆகவே நாளை தினம் உங்களை பார்க்க வருவார், அவருக்கு பந்தோபஸ்து கொடுங்க என்று சொன்னார். அதற்கும் அவர் கண்டுகொள்ளவில்லை. அதற்கு பிறகு அடுத்த வாரம் திரும்பவும் நேரு அமைச்சரை பார்க்கிறேன். அப்ப அவர் என்ன பண்றாரு, கலெக்டருக்கு போன் பண்ணுகிறார், திருநெல்வேலி கலெக்டருக்கு. உடனடியாக அவருக்கு பந்தோபஸ்து கொடுக்க சொல்லுங்க, எஸ்பி சொல்லி அவர் கொடுக்கவில்லை என்று அவர் சொல்லுகிறார். உடனடியாக நான் கலெக்டர் வந்து பார்த்தேன். அவர் என்ன செய்தார், உடனடியாக அவர் ஒரு உத்தரவு போடுகிறார். அவர் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ரேங்க், அவர் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி. அப்போ ஒரு கலெக்டரும் இருக்கிறாரு, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாவும் இருக்கிறாரு. அவர் ஒரு உத்தரவு கொடுத்தார். அந்த உத்தரவு என் கையில் இருக்கிறது. அதற்கும் அவர் என்ன செய்யவில்லை, அவர் இணங்கி போகவில்லை, எனக்கு பந்தோபஸ்து கொடுக்கவில்லை. அதற்கு பிறகு ஹோம் செக்ரட்டரி, அதாவது காவல்துறைக்குரிய தலைமையே ஹோம் செக்ரட்டரி, ஹோம் செக்ரட்டரி கொண்டு கொடுக்கிறேன். அந்த ஹோம் செக்ரட்டரியும் உத்தரவு கொடுக்கிறார்கள், அதுவும் என் கையில் இருக்கிறது. அதற்கும் இணங்கவில்லை. திரும்ப ஹோம் செக்ரட்டரி போய் பாக்குறேன். அவங்க சொல்றாங்க கமிஷனர் போலீஸுக்கும் எஸ்பிக்கு சேர்த்து கொடுக்கிறோம், இந்த தடவை கொடுத்துருவாங்கன்னு சொன்னாங்க. அதற்கும் இணங்கவில்லை. இப்போ வேல்முருகன் ஜட்ஜ், மாண்புமிகு வேல்முருகன் நீதியரசர் வந்து யாருக்கு கொடுத்தாங்க?
டிஜிபிக்கு உத்தரவு கொடுத்தாங்க. ஆகவே அந்த டிஜிபி உத்தரவின்படி வழி இல்லாமல் எனக்கு பந்தோபஸ்து கொடுத்துட்டு, ஆக்சுவலா எனக்கு இது வரைக்கும் 4 முறை கொடுத்திருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, யாரை கொடுப்பாங்கன்னா, இது நம்ம இது என்ன டிபார்ட்மெண்ட், ஏஆர் போலீஸ் தான் அதை துப்பாக்கி ஏந்திய போலீஸ் கொடுப்பாங்க. ஆனா இந்த தடவை எனக்கு மண்ணீர்பள்ளம் காவல் நிலையத்தில் உள்ள காவலரை கொடுத்திருக்காங்க. இதுவே தவறு என்று சொல்றாங்க. இது வரைக்கும் இப்படி யாருக்கும் பிஎஸ்ஓக்கு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனை கொடுத்தது கிடையாதான். இது டிஜிபி அலுவலகத்தை சொல்றாங்க. இதே ஒரு தப்பு இல்ல. அது பிஸ்டல் வந்து என்ன, அதான் என்னுடைய என்ன இன்னைக்கு எனக்கு என்னை விட்டு காவலர்களை நீக்க போகிறார்களாம், காலை மாத்திரம் கொடுப்பார்களாம். இன்றைக்கு என்னுடைய உயிர் போமே ஆனால் நாளைக்கு போனாலும் இந்த உயிர் போவதற்கு முழுக்க முழுக்க சிலம்பரசன் எஸ்பி தான். இது எனக்கு பின்னாடி என் வாரிசுகள் இதற்கு வழக்கு தொடுக்கணும், அரசாங்கம் இதற்கு தலையெடுக்கணும், முதலமைச்சர் இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஹோம் டிபார்ட்மெண்ட் இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், டிஜிபி நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனக்கு இரவும் பகலும் தொடர்ந்து நீதியரசர் கொடுத்த உத்தரவின்படி எனக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். இல்லை என்றால் அவருக்கு மேல் நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொள்கிறேன்.